நீங்கள் பேசினா மட்டும் போதும், பிரபஞ்சம் நீங்கள் ஆசைப்பட்டதை ரொம்ப ஈஸியாக உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது எப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? லா ஆஃப் அட்ராக்ஷனில் நிறைய மெத்தட்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் இருக்குது. அதில் சில ரைட்டிங் மெத்தட்ஸ் இருக்குது, சில இது விசுவலைஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. நிறைய பேருக்கு ரைட் பண்ணுறதுலாம் பிடிக்காது. ஏன் இதை ரொம்ப ஈஸியான மெத்தட்னு சொல்கிறேன்னா, நம்ம போகிற போக்கில் இதை பேசிட்டு அப்படியே விட்டுடலாம். இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அதனால தான் இது ரொம்ப ரொம்ப ஈஸியான method. யாருக்கெல்லாம் ரைட் பண்ணுறது பிடிக்காதோ, யாருக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி விசுவலைஸ் பண்ணுறது, ஐ மீன் அதெல்லாம் வரலையோ, அவங்க எல்லாரும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். ஹே காய்ஸ், நான் உங்க பிரியா. அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லைஃப்பில் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆசை இருக்கும். ட்ரீம் ஜாபாக இருக்கலாம், சில பேருக்கு மேரேஜ், பர்டிகுலராக நான் லவ் பண்ணுற பர்சனை மேரேஜ் பண்ணிக்கணும், பிஸ்னஸ், பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், ப்ரெக்னென்சி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள் ஆசைகள் இருக்கும். அதை முதல்ல டிசைட் பண்ணிக்கோங்க. டிசைட் பண்ணிட்டு இப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த விஷயம் உங்ககிட்ட இப்போ இருக்குது அப்படின்ட்டு ப்ரெசன்ட் டென்ஸில் தான் நீங்கள் பேச போகிறீங்க. நீங்கள் தனியாகவும் பேசிக்கலாம், இல்லை உங்கள் கூட யாராவது இருக்காங்கன்னா அவங்க கூட அந்த விஷயம் நடந்த மாதிரியே நீங்கள் பேசிக்கலாம். பிரபஞ்சம்க்கு நம்ம கிட்ட இருந்து போகிற ஃபீலிங் தான் ரொம்ப முக்கியம். என்ன method என்ன technique வேணாலும் லா ஆஃப் அட்ராக்ஷனில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் நம்மளையும் பிரபஞ்சமையும் கனெக்ட் பண்ணுற ஒரே ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா அது நம்ம கிட்ட இருந்து போகிற உணர்ச்சி மட்டும்தான். அந்த உணர்ச்சியை நம்ம சரியாக கொடுத்துட்டோம் அப்படின்னா பிரபஞ்சம் ரொம்ப சீக்கிரமாக நம்ம கேட்டதை நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் விஷயமே. ஃபர்ஸ்ட், இப்போது உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சனை ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கீங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்கக்கிட்ட ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்க. இந்த விஷயத்த இப்போது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் கிட்ட கன்வே பண்ணுறீங்க. எப்படி சொல்லுவீங்க? எவ்வளோ ஹாப்பியாக சொல்லுவீங்க? உங்கள் மூஞ்சி ஃபுல்லாக சிரிப்பாக தான் இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக நான் இப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், இப்படியெல்லாம் நான் பேசினேன், பதிலுக்கு அவங்க இப்படியெல்லாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அதுதான் ஃபீலிங்கே. இப்போ அந்த விஷயம் உங்ககிட்ட இருக்கு, அந்த விஷயத்தை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்ற ஃபீலிங்கோட உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்களே தனியாக பேசிக்கோங்க. இல்லையா உங்க கூட யாராவது இருக்காங்க, வீட்டில் யார் இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட நீங்க இப்போ அந்த விஷயம் இருக்க மாதிரியே அவங்க கிட்ட நீங்க பேசலாம். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், எனக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணுன்றது ஆசை. இப்படி இருந்தால் நான் எப்படி self talk பண்ணுவேன்றதை சொல்கிறேன். நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த பிஸ்னஸ் டாப் லெவலில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. என்னோட கம்பெனியில் லட்சக்கணக்கான பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
அவங்களுக்கு நான் மனசார அவங்க ஒர்க் பண்ணுற அளவுக்கான சம்பளத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களோட குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒவ்வொருத்தர் குடும்பத்துக்கும் நான் நிறைய உதவி பண்ணுறேன். அது மூலமாக அவங்களோட லைஃப் ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி வந்துட்டுருக்கு. என்னோட கம்பெனியில் வருஷத்துக்கு கோடிக்கணக்கான ப்ராஃபிட் வந்துட்டுருக்கு. அந்த கோடிக்கணக்கான பணத்தை வச்சு நான் நினச்ச மாதிரி என்னோட ஆசைப்படியே நிறைய பேருக்கு ஸ்டடீஸ்க்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ட்ரஸ்ட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு ஃபுட் டொனேட் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே எனக்கு அளவு கடந்த சந்தோஷத்தை தருது. நான் என்னோட லைஃப்பை ரொம்ப லக்ஸூரியஸாக வாழ்ந்துட்டுருக்கேன். என்னோட வீடு கோடிக்கணக்கான சொத்து மதிப்பு உடையது. எங்கள் வீட்டில் 10 கார் இருக்குது. நான் வருஷத்துக்கு 10 தடவையாவது எங்கள் ஃபேமிலியோட ஃபாரின்க்கு ட்ரிப் போயிட்டு வரோம். நிறைய ஃபாரின் டூர்ஸ் போகிறோம். லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணி நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். என் பேரில் கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்குது. இப்படி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்களாக பேசிக்கிட்டாலும் சரி, இல்லை பக்கத்தில் யாராவது இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸாக இருக்கலாம், அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறதா இருந்தாலும் சரி, இப்போ அந்த விஷயம் உங்ககிட்ட இருக்குது, இப்போ நீங்கள் அந்த விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்ற ஃபீலிங்கோட சந்தோஷமாக நீங்கள் அதை சொல்லணும். இல்லை நான் manifest பண்ணிகிட்டு இருக்க விஷயம் ரொம்ப ப்ரைவசியான விஷயம். அதை செல்ஃப் டாக்கோ இல்லை மற்றவங்க கிட்ட இந்த மாதிரி பேசுகிறதோ இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதோ எனக்கு பழக்கம் இல்லை, அந்த மாதிரி பேசி பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான டிப் சொல்கிறேன். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் குளிக்கும்போது நீங்களாவே தனியாக பேசிகிட்டே குளிக்கலாம். அப்படி பேசிட்டு குளிக்கும் போது யாருக்கும் உங்கள் மேலே சந்தேகமும் வராது. நீங்கள் பாட்டு பாடிட்டு குளிக்கிறீங்கன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. இதில் இன்னொரு பெனிஃபிட் ஒன்று இருக்குது. நீங்கள் குளிக்கும்போது நீங்களாக பேசிகிட்டே குளிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, குளிக்கும்போது நம்மளோட ஆழ் மனம் திறந்திருக்கும். அப்போது நீங்கள் பேசுகிற விஷயம் உங்களோட ஆழ் மனதுலேயும் பதியும், பிரபஞ்சம்க்கும் நேராக கனெக்ட் ஆகி பிரபஞ்சம் கிட்டையும் போய் சேரும். ஸோ ரொம்ப ரொம்ப குயிக்காக அந்த விஷயம் உங்ககிட்ட வந்து சேர்றதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அண்ட் இதை எத்தனை நாளைக்கு பண்ணணும்னு டவுட் வரும்ல, இதை 21 டேஸ் கண்டினியூஸாக பண்ணுங்கள். அண்ட் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பண்ணணும்? ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரெசன்ட் டென்ஸில் இப்போ அந்த விஷயம் உங்ககிட்ட இருக்குது, இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்ற ஃபீலிங்கோட ரொம்ப சந்தோஷமாக அந்த விஷயத்தை நீங்கள் பேசணும். அவ்வளோதான் விஷயமே. ஓகே, இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட மறுபடி வந்து பார்க்குறேன். Until then, bye bye from Priya.